அனைத்து லைன்களையும் நம்ம எடுத்துட்டு டெக்ஸ்ட் போட்டுட்டோம் அப்படின்னா நம்ம வேலை முடிஞ்சிருச்சு. ஸோ இது மொத்தத்தையும் நான் ட்ரிம் பண்ணிடுறேன் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக. ஏன் அப்படின்னா நமக்கு எல்லா இடத்துலையும் இந்த பிளாக் வந்து கனெக்டில் இருக்குது. அதே மாதிரி நம்ம எல்லா இடத்துலையும் நம்ம கனெக்ட் ஆகணுன்றதுனால எல்லாத்தையும் நம்ம ட்ரிம் பண்ணி எடுத்துடலாம். இந்த இடத்துல வால் திக்னஸ் போடாமல் இருக்கும். ஸோ அதனால அந்த வால் திக்னஸ் ஓ என்டர் கொடுத்துட்டு இது என்ன திக்னஸ் கொடுத்தோமோ அதுவே கொடுத்துட்டு ட்ரிம் பண்ணிக்கலாம். ஸோ எல்லா இடத்துலையும் நம்ம ட்ரிம் பண்ணியாச்சு. அடுத்தது டெக்ஸ்ட் எடுத்து நம்ம டெக்ஸ்ட் கொடுத்துக்கலாம். வேற எங்கேயாவது விண்டோ இருந்துச்சு அப்படின்னா நம்ம அந்த விண்டோஸ்லாம் போட்டுக்கலாம். இங்கே ஒரு விண்டோ இருக்கு, மற்றபடி இந்த இடத்துல ஒரு விண்டோ இருக்கு. ஸோ அதனால விண்டோ எடுத்துட்டு இதோட centre point offset two point five feet, அதாவது கிட்டத்தட்ட நம்ம அஞ்சு அடி போடலாம். ஓகேங்களா? வேற ஏதாவது விண்டோ, ஓகே, அவ்வளோதான். இப்போ நம்ம டெக்ஸ்ட் வந்து கொடுக்கணும். டெக்ஸ்ட் வந்து கொடுத்துட்டோம்னா வேலை முடிஞ்சிடும். ஆனால் ஆட்ச் கொடுத்துக்கலாம். ஆட்ச் கொடுத்துட்டு நம்ம சாலிட் கொடுத்துட்டு இந்த மாதிரி ஒரே கிளிக்ல எல்லாம் வந்துருச்சு, ஃபினிஷ். அடுத்து டெக்ஸ்ட் கொடுத்துக்கலாம். டெக்ஸ்ட் கொடுத்துட்டு டி என்டர், இது வந்து பெட்ரூம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நான் எல்லா டெக்ஸ்ட்டையும் சேம் மெத்தட்ல போட்டுக்கிறேன். ஒரு டைம் மட்டும் பார்த்துக்கோங்க. பெட்ரூம் கேப்ஸ்ல கன் பண்ணிட்டு பெட்ரூம். ஸோ இதோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் பெருசாக வச்சுக்கலாம், நைன் இன்ச்சஸ்.
Potential hidden inside of this vessel. That shit is so exponential. I need a first class ticket to the top, no limit. I don't play no gimmicks. I'ma take you to the clinic if you want me and you will be replaced.
இதை காப்பி பண்ணிட்டு
They won't find a trace of you anywhere or any place.
fourteen feet X thirteen feet. ஓகேங்களா? இதே மாதிரி நம்ம எல்லாத்துக்கும் டெக்ஸ்ட் கொடுத்துக்கலாம். இது ஒரு பெட்ரூமு, இது மட்டும் போட்டாச்சு, அவ்வளோதான். இது நம்மளுடைய பிளான் ஒர்க்கு கம்ப்ளீட் ஆயிடுச்சு. கடைசியாக டைமென்ஷன் எடுத்து அவுட்டர்ல அவுட்டர்லையும் சைட்லையும் போட்டு நம்ம வந்து இதை முடிச்சுக்கலாம். அடுத்தது நம்ம வந்து ஃபோட்டோஷாப்புக்கு இதை கன்வெர்ட் பண்ணிட்டு இதை எப்படி நம்ம இதில் இருக்க மாதிரி த்ரீ டிஆர் ரியாலிட்டிக்கு எப்படி மாத்துறது அப்படின்றத நம்ம பார்த்துக்கலாம். ஸ்டேர் கேஸில் அப் அண்ட் டவுன் இருக்குது, அது பிரச்சனை இல்லை. கண்ட்ரோல் பி
Coming a threat. I fucking heard what you
control B கொடுத்துட்டு நம்ம வந்து பிடிஎஃபாக மாற்றிடலாம்.
never
control B கொடுத்துட்டு இதை நம்ம பிடிஎஃபாக மாற்றிடலாம்.
shit, it needs to be paid with blood or some sort of Pain, you caused a permanent stain, which has
பிளானை கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம ஓகே பண்ணிக்கலாம். ஓகே பண்ணிட்டு ஓகே பண்ணிட்டு நம்ம இதை சேவ் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு நான் டெஸ்க்டாப்பில் வச்சு three D plan S three போட்டேன். சரி ஓகே, எஸ் த்ரீ பிளான் கொடுத்துட்டு நான் சேவ் பண்ணிக்கிறேன். சேவ் பண்ணோடனே நமக்கு இந்த மாதிரி வந்துடும். ஸோ இதை அப்படியே நம்ம மினிமைஸ் பண்ணிடலாம். உடனே Photoshop ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஃபைல்லாம் டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த ஃபைல் வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி நான் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஸோ நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கோம். இதை நம்ம பின்ட்ரெஸ்ட்லேருந்து எடுத்திருக்கோம். ஸோ பைக்கு, காரு, இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் இங்க இதெல்லாம் நம்ம Photoshopல வச்சு எந்தெந்த இடத்துக்கு எது தேவைப்படுது, பெட்டு வந்து இது எடுத்து வச்சிருக்கோம். இந்த மாதிரி நீங்கள் வந்து நெட்ல தேடி எடுத்து வச்சுக்கோங்க. பின்ட்ரெஸ்ட்லேருந்து எடுத்தேன். ஸோ இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் நியூ ஃபைல் அப்படின்னு கொடுத்துட்டு ஏ ஃபோர் ஷீட் கொடுத்துட்டு கிரியேட் பண்ணிக்கோங்க. ஸோ ஏ ஃபோர் ஷீட்டில் கிரியேட் பண்ணிட்டு இப்போ நம்ம டெஸ்க்டாப்பில் வச்சிருக்கோம் இல்லைங்களா, எஸ் த்ரீயா அந்த மாதிரி போட்டு ஒரு ஃபைல் வச்சிருந்தோம். ஸோ நம்ம வந்து அதை ஸோ எஸ் த்ரீ பிளானிங் இருக்குது, டெஸ்க்டாப்பில் இருக்குது. இதை நீங்கள் ஜஸ்ட் பிக் அண்ட் ட்ராக் இந்த மாதிரி பிக் பண்ணி ட்ராக் பண்ணி உள்ளே கொண்டு வாங்க. இந்த மாதிரி கேட்கும். ஓகே பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி பிளான் உள்ளே வந்துடும். ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு நம்ம உட்காந்து AutoCADல ஃபுல்லாக ட்ரா பண்ணணும். ஸோ ட்ரா பண்ணிட்டு இந்த மாதிரி உள்ளே கொண்டு வந்துருங்க. ஸோ உங்களுக்கு சாம்பிள் டயக்ராம் வேணால் நான் உங்களுக்கு எப்படி இருக்குன்ட்டு ஓப்பன் பண்ணிக்காங்க. ஸோ இதுதான் நமக்கான டார்கெட்டு. ஸோ இதுதான் நம்ம டார்கெட். இது மாதிரி தான் நம்ம கொண்டு வர போகிறோம். ஸோ இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிட்டு நம்ம இப்போ கிட்டத்தட்ட இந்த பவுண்டரி முடிச்சிட்டோம். இப்போ இதுக்குள்ள வந்து டைல்ஸ் ஒர்க்கு, பெட்டு அதெல்லாம் வைக்க போகிறோம். ஸோ பெட்டு வந்து இந்த பிளான் வந்து சைடில் எடுத்து வச்சிருக்கேன். பெட்டு வந்து நம்ம இந்த பெட்டு தான் வைக்க போகிறோம். ஸோ அது பெட்டை பிக் பண்ணி ட்ராக் பண்ணி இந்த மாதிரி நம்ம கொண்டு வந்துடலாம். சப்போஸ் இது வந்து நான் இதை நம்ம ஒர்க் பண்ணுறதா இருந்தால் இந்த மாதிரி புதுசாக ஒரு டேப்ல ஓப்பன் பண்ணிட்டு கூட நம்ம இதை எரேசர் எடுத்துட்டு எரேஸ் எடுத்து பண்ணால் இது மாதிரி வருதா. ஸோ செலக்ட்ல போயிட்டு சப்ஜெக்ட் கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து சப்ஜெக்ட் மட்டும் செலக்ட் ஆகும். இன்கேஸ் அப்படி இல்லை அப்படின்னா நம்ம பிஎன்ஜி மாதிரி எடுத்து வந்துருக்கலாம். ஸோ ஓகே, அது பர்ஃபெக்டாக தான் கட் ஆயிருக்கு. இந்த இடத்துல கொஞ்சம் கொஞ்சம் கட் ஆகாமல் இருக்கிறத நம்ம செலக்ட் டூல் எடுத்துட்டு நல்லா ஜூம் கண்ட்ரோல் ப்ளஸ் கொடுத்தீங்கன்னா ஜூம் போகும். மெதுவாக இந்த கார்ட் மட்டும் நீங்கள் இந்த மாதிரி செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஓகே, பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ கண்ட்ரோல் எக்ஸ் கொடுத்தீங்கன்னா கட் ஆயிரும். உடனே நம்ம வந்து இங்கே வந்துட்டு கண்ட்ரோல் வி கொடுத்தோம்னா நமக்கு இங்கே பேஸ்ட் ஆகிடும். இங்கே என்னென்ன டைரக்ஷன்ஸில் கொடுத்துருக்காங்கன்றதை மட்டும் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இன்கேஸ் வந்து நம்ம இந்த மாதிரி இப்போ இந்த டயக்ராம் மாதிரியே பண்ண போகிறோன்றதுனால இந்த டயக்ராம் கூட நம்ம இப்படி Photoshopகுள்ளே கொண்டு வந்துட்டு ஓகேங்களா, இந்த மாதிரி நீங்கள் வச்சுட்டு இதோடைய ஒபேசிட்டி இங்கே இருக்கும், அதை நீங்கள் குறைச்சிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட பர்ஃபெக்டாக உங்களுக்கு உட்கார்ற மாதிரி இருக்கும். நம்ம வந்து ரொம்ப லைட்டாக வச்சுக்கிறேன். ஓகேங்களா? இதை நீங்கள் கரெக்டாக அலைன் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ம்.
ஓகே, ஸோ பர்ஃபெக்டாக இருக்குது. ஒபேசிட்டியை மட்டும் நான் குறைச்சிருக்கேன். இப்போ வந்து நான் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக அதை சிம்பிளாக வச்சுட்டேன். இப்போ இதை நான் வந்து கண்ட்ரோல் டி கொடுத்துட்டு ஸோ நம்ம வந்து பெட்டை வந்து கண்ட்ரோல் டி கொடுத்துடலாம். இப்போ பெட்டு வந்து இதுதான் பெட்டு. கண்ட்ரோல் டி கொடுத்துட்டு இதை நீங்கள் சின்னது பண்ணிக்கோங்க. சின்னது பண்ணிவிட்டு இதை ரொட்டேட் பண்ணிக்கலாம். ஷிஃப்ட்டை ப்ரெஸ் பண்ணி ரொட்டேட் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இதை கொண்டு வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி ஓகேங்களா, இது கரெக்டாக இருக்குது. ஆனால் இந்த இடத்துல நம்ம பெட்டுன்னு எழுதுனது இன்னும் கொஞ்சம் தள்ளி எழுதியிருக்கணும். அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்மளுடைய லேயரை செலக்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி நீங்கள் இதை பெட்டு மேலே அடிக்காமல் கண்ட்ரோல் ப்ளஸ் கொடுத்துட்டு கண்ட்ரோல் ப்ளஸ் ப்ளஸ் கொடுத்துட்டு நல்லா ஜூம் போயிருங்க. ஜூம் போயிட்டு இதை மட்டும் நீங்கள் தனியாக ஒரு லேயராக கட் பண்ணி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். கண்ட்ரோல் எக்ஸு மேபி எரேசர் எடுத்துட்டு just click okay, control X control V கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு so இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்துடும்.
I got a switch in my head. I go from living to dead. You got me seeing all red. Now I'm becoming a threat.
அதை நீங்கள் இதை வந்து நம்ம lock பண்ணிக்கலாம்.
I fucking heard what you said. I'll make you have some regret. And no, I never forget. So now you have a few debts.
இப்போ நம்ம Bed
That shit, it needs to be paid with blood or some sort of pain. You caused a permanent stain, which has determined your fate.
okay
I've never seen so clear. I feel the end and it's near. The day of reckoning's here.
அந்த மாதிரி பெட்ரூம் வச்சாச்சு. இப்போ பெட்டையும் வச்சாச்சு.
The sound of deafening fear.
அடுத்து இந்த பெட்டையும் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா ஆல்ட்டை ப்ரெஸ் பண்ணி நம்ம பெட்டை மட்டும் செலக்ட் பண்ணிட்டு ஆல்ட்டை ப்ரெஸ் பண்ணி நகர்த்தணும்னா ஸோ இதுக்கு ஒரு பெட்டு, இதுக்கு ஒரு பெட்டு, திரும்பி கண்ணை ஐக்கான் ஆன் பண்ணிக்கலாம். இதை இப்போ நம்ம ரொட்டேட் பண்ணிக்கலாம். கண்ட்ரோல் டி அப்படியே ஷிஃப்டாக ப்ரெஸ் பண்ணி நம்ம ரொட்டேட் பண்ணி செட் பண்ணிட்டு இதை நம்ம அலைன் பண்ணி வச்சுக்க போகிறோம்.
My energy is next level, so damn you better be careful.
so same தான், நம்ம கொஞ்சம்
I got an angel and devil, he stabs me straight in the temple.
இந்த மாதிரி கொடுத்துட்டு ஸோ அடுத்ததாக வந்து நம்மளுடைய சோர்ஸ் லேயருக்கு வந்துட்டு முன்ன பண்ண மாதிரியே தான் நம்ம இதை எடுத்துட்டு இந்த லேயர் மட்டும் நம்ம அது முன்னாடியே பிளான் பண்ணியிருக்கலாம்.
I'm ready to be a rebel. I've got a lot of potential hidden inside of this vessel. That shit is so exponential. I need a first class ticket to the top, no limit.
சரி, நான் தான் கொஞ்சம் தப்பு பண்ணிட்டேன்.
I don't play no gimmicks.
So control C control V கொடுத்தா நமக்கு வந்துடும்.
I'ma take you to the clinic if you want a taste.
ஸோ இந்த மாதிரி bedroom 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 மேலே வச்சு click பண்ணுங்கள்.
Come at me and you will be replaced. They won't find a trace of you anywhere around.
நல்லா zoom போயிட்டு இந்த ரூம் மேலே வச்சுட்டு இப்படி நகர்த்துனீங்கன்னா வந்துடும். ஸோ இப்போ நம்ம சோர்ஸும் வந்து சேர்த்து செலக்ட் ஆயிருக்கு. நம்ம சோர்ஸையும் நம்ம என்ன பண்ணிடலாம்னா லாக் பண்ணிடலாம். இப்போ இந்த பெட்ரூம் மட்டும் நகர்த்திட்டு நம்ம ஜூம் பண்ணி நமக்கு எங்கே தேவையோ அது மாதிரி இடிக்காத மாதிரி வச்சுக்கலாம். ஓகேங்களா, ரெண்டு பெட்டு வந்து வச்சாச்சு. அடுத்ததான் இந்த பெட்டை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ கண்ட்ரோல் டி ஷிஃப்ட்டை ப்ரெஸ் பண்ணி நம்ம ரொட்டேட் பண்ணுறோம். ரொட்டேட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வச்சுக்கலாம். ஸோ சேம் திரும்பி வரோம், செலக்ட் பண்ணுறோம், லாக் எடுத்து விட்டுட்டு இப்போ நீங்கள் போயிட்டு இந்த இடத்துல இப்படி தோராயமாக செலக்ட் பண்ணீங்கன்னா பேக்ரவுண்டில் அது இருக்கிறது தெரியுது. கண்ட்ரோல் எக்ஸு கண்ட்ரோல் வி திரும்பி மூவ் டூல் எடுக்கிறீங்க. இப்போ இதை நீங்கள் என்ன பண்ணிடலாம்னா இதை லாக் பண்ணிடுங்க. ஸோ இப்போ நம்மளுடைய லேயர் மேலே செலக்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பெட்ரூமு பதினாலுக்கு பதிமூணு கொடுத்துக்கலாம். மேபி உங்களுக்கு சைஸ் சின்னதாக இருக்கு பெருசு பண்ணணும்னாலும் நீங்கள் பெருசு பண்ணிக்கலாம். இப்போ மூணு பெட்ரூம் வச்சாச்சு. ஓகேங்களா? அனதராக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கிச்சன் வந்து இந்த இடத்துல லாபி வைக்கணும். ஸோ லாபிக்கு நம்மள்கிட்ட ஏதாவது டவுன்லோட் பண்ணி வச்சிருக்குமான்னு பார்த்துக்கலாம். இதில் எல்லாமே இருக்குது. இது ஸோ இதில் எது நம்ம லாபியில் நமக்கு வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். ஒரு சிக்ஸ் பர்சன் சிட்டிங் சேர் கொடுத்துருக்காங்க. சிக்ஸ் பர்சன்னா இதை கூட வச்சுக்கலாம். இது நல்லா தான் இருக்குது, இது நல்லா தான் இருக்குது. ஜஸ்ட் இது மாதிரி செலக்ட் பண்ணிவிட்டு கண்ட்ரோல் எக்ஸு, நம்ம ஃபைலில் போயிட்டு கண்ட்ரோல் வி, கண்ட்ரோல் டி கொடுத்து கொஞ்சம் பெருசு பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஓகேவா? ஸோ இதில் நீங்கள் வந்து எரேசர் எடுத்து கூட நீங்கள் ஜஸ்ட் போய் கிளிக் பண்ணீங்கன்னா நமக்கு எரேஸ் ஆயிரும். ஸோ திருப்பி அவ்வளோதான், இது லாபி முடிஞ்சிச்சு. இப்போ லாபி அதே மாதிரி நமக்கு வரல, செலக்ட் பண்ணியாச்சு. செலக்ட் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுக்க வேண்டியது தான். ஸோ கண்ட்ரோல் டி கொடுத்துடலாம். திருப்பி ஒரு டைம் செலக்ட் பண்ணிக்கிறோம். Control X. Okay, இந்த லாக் எடுத்து விட்டுருங்க. Control X, control V, lobby வந்துடும். ஸோ லாபி மேலே நீங்கள் கரெக்டாக ஜூம் பண்ணி வச்சு இது மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ லாபி இது மாதிரி உள்ள வச்சுக்கலாம். இப்போ பெட்டு முடிச்சாச்சு, லாபி முடிச்சாச்சு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா டாய்லெட் ஐட்டம்ஸ் வந்து எடுத்துட்டு வந்துருக்கலாம். இப்போ கார் இருக்கு. கார் வந்து நம்ம காரு பைக்லாம் எடுத்து வச்சிருக்கோம். இந்த பாருங்க, இந்த மாதிரி ஒரு கார் எடுத்து வச்சிருக்கோம். இந்த கார்ல நீங்க அதே மாதிரி எரேசர் எடுத்துட்டு பேக்ரவுண்ட் எரேஸ் பண்ணிடுங்க. ஓகே, உங்களுக்கு இது மாதிரி வருதான்னு பாருங்க. இல்லைன்னா நம்ம எப்பயும் போல செலக்ட்ல போயிட்டு சப்ஜெக்ட் சப்ஜெக்ட் கொடுத்துட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. நம்ம ரெண்டாயிரத்தி பதிமூணு Photoshop யூஸ் பண்றோம். அப்டேட்டட் வெர்ஷன்ல பாத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இந்த செலெக்ஷன் ஆப்ஷன் வரும், ஆப்ஜெக்ட் செலெக்ஷன் வரும். அது அழகா பர்ஃபெக்டா நமக்கு வந்து செலக்ட் ஆகும். அப்படியே கண்ட்ரோல் எக்ஸ் கொடுத்துரும். இங்க வந்துட்டு கண்ட்ரோல் வி. ஓகேங்களா? ஸோ இந்த கார் மட்டும் இந்த மாதிரி நம்ம நகர்த்திக்கலாம். ஓகேவா? கொடுத்துட்டு ஜஸ்ட்டு கொஞ்சம் சின்னது பண்ணிக்கலாம். ஓகேவா? ஓகே, முடிஞ்சிருச்சு. அடுத்து எப்பயும் போல போயிட்டு நம்ம லேயரை செலக்ட் பண்ணிட்டு அவங்க நம்ம லேயர்ல வந்து text control X control V. So அது வந்து இப்போ மேலே தெரியணும், இல்லைன்னா இப்படி கூட வச்சுக்கலாம். மேலே தெரியணும்னா லேயரை வந்து அதுக்கு கீழே எடுத்து விடுங்க. இன்கேஸ் வந்து உங்களுக்கு இந்த அவங்க வச்சிருக்க மாதிரியே நமக்கு வந்து கார் காருக்கு மேலே வரணும் அப்படின்னா, இல்லை எனக்கு தெரிஞ்சது ஓகே தான், இந்த மாதிரி இருக்குன்னா இந்த லேயரை வந்து நம்மளுடைய சோர்ஸ் லேயருக்கு கீழே, நம்ம சோர்ஸ் லேயருக்கு கீழே விட்டோம் அப்படின்னா நமக்கு வந்துடும். வரலைங்களா? கார் லேயர் எங்கே இருக்குது? இதுதான் கார் லேயர். கார் லேயர் வந்து நம்ம சோர்ஸ் லேயர் கீழே இந்த மாதிரி விட்டிங்கன்னா உங்களுக்கு மேலே வந்துடும். இன்கேஸ் நமக்கு தேவையில்லை, இதுவே கரெக்டாக தான் இருக்கும். இதை மட்டும் நம்ம இப்படி வச்சுக்கலாம். உங்களுக்கு இதாக இருந்ததுன்னா நம்ம இந்த மாதிரி கூட கார் மேலே இடிக்காத மாதிரி, ஸ்டேர் கேஸ் மேலே இடிக்காத மாதிரி கூட நம்ம தள்ளி கூட நம்ம இப்படி நிறுத்திக்கலாம். ஓகேங்களா? ஆனால் இது அப்புன்றதுனால அவங்க இடிச்ச மாதிரி காமிச்சிருக்காங்க. அது வந்து அப்பு. பைக்கை கூட ஒன்று எடுத்து வச்சிருக்கோம். பைக் வேணா கூட நம்ம எடுத்து இன்செர்ட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி.
ஸோ இது முடிச்சதெல்லாம் அப்பப்போ நீங்கள் இதை க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த டேப் வந்து ஃப்ரீயாக கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு பைக் இருக்குது. செலக்டில் போயிட்டு நம்ம
Be careful, I got an angel and devil. He I'm ready to
control X கொடுத்துட்டு control V கொடுத்தோம்னா இந்த மாதிரி நமக்கு காரும் பைக்கும். ஸோ இந்த மாதிரி கூட நம்ம பைக்கை நிறுத்திக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா மற்றபடி டைல்ஸ் ஒர்க்கு, கார்டன் ஒர்க்கு. இப்போ கார்டன் இருக்குன்னா இந்த மாதிரி கார்டன் எடுத்து வந்து கூட நம்ம இந்த மாதிரி செட் பண்ணியிருக்கோம். இதை நம்ம எடுத்துடலாம். இது எதுக்காக நம்ம இன்னொரு டேப்ல கொண்டு வரோம்னா ஏதாவது இந்த மாதிரி செலக்ட் பண்ணி கட் பண்ணுறது வேலை ஈஸியாக இருக்குன்றதுனால. ஸோ நமக்கு கார்டன் நேராகவே கொண்டு வரலாம், நல்லா தான் இருக்குது. இப்போ இந்த கார்டனை கொண்டு வந்து இந்த மாதிரி செட் பண்ணிட்டு கண்ட்ரோல் மைனஸ் இதை கொஞ்சம் சின்னது பண்ணிக்கலாம். ஸோ சின்னது பண்ணிட்டு நம்ம ரொட்டேட் கண்ட்ரோல் ப்ளஸ்ஸு கரெக்டாக சின்னது பண்ணிட்டு இந்த எட்ஜில் வச்சுக்கலாம். ஸோ இதை அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படின்னா நம்ம இந்த இந்த இடத்துல இருக்கு இல்லைங்களா, இதை எடுத்து விட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த அட்ஜஸ்ட் வந்து கரெக்டாக வந்துடும். கண்ட்ரோல் ப்ளஸ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும். சேம் அதே தான். ஓகேங்களா? என்னன்னா சோர்ஸ் செலக்ட் பண்ணிட்டு செலெக்ஷன் டூல் போயிட்டு இந்த மாதிரி செலக்ட் பண்ணிட்டு கண்ட்ரோல் எக்ஸு கண்ட்ரோல் வி. இந்த லான் வந்து நம்மளுடைய சோர்ஸும் சேர்த்து செலக்ட் ஆகிடுது, அதை லாக் பண்ணிடுவோம்.
You got me seeing all red, now I'm becoming a threat. I fucking heard what you said, I'll make you have some regrets. And no, I never forget, so now you have
இந்த லேயரை வந்து நம்மளுடைய சோர்ஸ்க்கு கீழே கொண்டு வந்து வச்சிடலாம்.
sort of pain. You caused a permanent stain, which has determined
இந்த மாதிரி லான். ஸோ இந்த இடத்துல வந்து நாலு பேர் சிட்டிங் சேர், ஒரு சின்ன சேர் இருக்கு. கண்ட்ரோல் மைனஸ் ஃபோர் பர்சன் இருக்கு பெட்டு, இதை ரிமூவ் பண்ணிடுவோம். ஃபோர் பர்சன் இருக்க மாதிரி ஏதாவது இருக்கான்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏதாவது ஒன்று எடுத்து வச்சுக்கலாம். நம்ம அதை நெட்லேருந்து தேடி எடுக்கணும். ஸோ இன்கேஸ் உங்களுக்கு அது தெரியலனா எப்படி வந்து தேடி எடுக்கிறதுனா பின்ட்ரெஸ்ட்டில் போயிட்டு நமக்கு என்னென்னலாம் தேவையோ அதை நம்ம வந்து டைப் பண்ணி எடுத்துக்கலாம். கண்ட்ரோல் டி, இந்த மட்டும் தனியாக செலக்ட் பண்ணி sorry
My energy is next level, so damn you better be careful. I got an angel straight in the temple.
control X
I'm ready to I've got a lot of potential hidden inside
control V இந்த மாதிரி எடுத்து வந்து வச்சுட்டு எரேசர் இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிடலாம்.
No limit, I don't play no
சரி, ஓகே, இது அந்த லேயரை செலக்ட் பண்ணிவிட்டு சப்ஜெக்ட் போட்டுருவோம்.
They won't find a trace of you anywhere or any place. Oh.
Subject control X control V. ஓகேங்களா? ஸோ இன்னும் வேணும்னா இன்னும் கொஞ்சம் அக்யூராக ஒர்க் பண்ணணும். நம்ம கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் சொல்லிகிட்டு இருக்கோம். கண்ட்ரோல் இசட் இதை நம்ம திருப்பி லாக் பண்ணாதான் பேரலாக வரும். இந்த மாதிரி வச்சு நம்ம ஃபினிஷ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இடத்துல லான் முடிஞ்சிச்சு. Control minus. அடுத்தது டிராயிங் ரூமில் வந்து ஒரு சிட்டிங் டேபிள் மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ சிட்டிங் டேபிள் வந்து இதில் இருக்கும், இதில் இருக்கும், நம்ம எடுத்துக்கலாம். இந்த டேபிள் கூட எடுத்துக்கலாம். இந்த டேபிள் நல்லா தான் இருக்குது.
கண்ட்ரோல் வி கொடுத்துட்டு இந்த மாதிரி போட்டுட்டு இதை நல்லா கொஞ்சம் பெருசு பண்ணி கூட நம்ம வச்சுக்கலாம். ஓகே, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியலன்னா இன்னொரு டைம் மெதுவாக பாருங்க. இந்த மாதிரி ஓகேங்களா. இப்போ நம்ம லேயர் ஆஃப் பண்ணிட்டு நம்ம பார்த்தோம்னா இந்த மாதிரி இருக்கும். எரேஸ் பண்ணிட்டோம்னா நமக்கு பர்ஃபெக்டாக வந்துடும்.
Seeing all red, now I'm becoming a threat. I fucking heard what you said. I'll make you
so உங்களுக்கு இது வரைக்கும் நம்ம ஒர்க் பண்ணது இந்த மாதிரி இருக்கும். ஓகேவா? இன்னமுமே நம்ம இன்னும் ஒர்க் பண்ண வேண்டியது இருக்கு.
you caused.